ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். எல்லாருக்குமே நரசிம்ஹ ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நரசிம்ம பகவான் அவதாரம் பண்ண நாள். எல்லாருக்கும் தெரியும். மூன்று காரணங்களுக்காக பகவான் அவதாரம் செய்கிறார். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. தன்னுடைய பக்தர்கள் சாதுக்களை காப்பாற்றுவதற்காக, தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக, தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்டுவதற்காக பகவான் அவதாரம் செய்து கொண்டே இருக்கிறார். இப்படி புராணங்கள் மூணு காரணங்கள் சொன்னா கூட பரம பிரதானம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய பக்தர்கள் கிட்ட பகவானுக்கு அளவு கடந்த அன்பு. அதனால அவங்க கூட லீலைகள் ஆடுவது, அவர்களை பாதுகாப்பது, இதுதான் பகவானுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சேவை.
இந்த காரணம்தான் மிக முக்கியமான காரணம். அப்ப இந்த வைசாக மாசத்துல பகவான் நரசிம்மராக அவதாரம் செய்திருக்கிறார். முதல்லே சொல்லி இருக்கிறோம், இந்த வைசாக மாசம் ரொம்ப சிறப்பானது. மே 21ஆம் தேதி வரை இருக்கு. எல்லா இடத்துலையும் பகவானுக்கு தனிப்பட்ட முறையான சேவைகள் நிறைய நடக்கக்கூடிய விஷயம். இந்த வைசாக மாசத்துல பகவானை இந்த படகு நௌகா விஹார் அப்படின்னு சொல்லுவாங்க. படகுல எல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே ஆற்றுல, ஆறுல, குளத்துல அவரை எப்படி நம்ம ஊர்வலம் நகர்வலம் கொண்டு போறாங்க, அந்த மாதிரி நௌகா விஹார் செய்யறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஜெகநாத்புரி போனீங்கன்னா இந்த 21 நாளும் ராதா மதனமோகன விக்கிரகத்தை படகுல எடுத்து நரேந்திர சரோவரம் அப்படின்னு சொல்ற அந்த குளத்துல பெரிய கீர்த்தனைகளோட பூக்களால் அவ்வளவு அழகா அலங்காரம் செய்து கீர்த்தனைகள் செய்து அப்படியே அந்த படகுல இது பண்ணுவாங்க. இதெல்லாம் விருந்தாவன லீலைகள். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி, இந்த வெயில் காலத்திற்கு தகுந்த மாதிரி லீலைகள், நிறைய லீலைகள் விருந்தாவனத்துல நடந்திருக்கு. ராதாராணி ஒரு சிறப்பான சமையல் செய்வாங்க. துர்வாச முனிவர் 2 பேருக்கு மட்டும்தான் மொத்தத்துல வரம் கொடுத்திருக்கிறார். ஒருத்தங்க குந்தி மகாராணி, ரெண்டாவது ராதாராணி. இவங்க 2 பேருக்கு தான் வரம் கொடுத்திருக்கிறாரு. பாக்கி எல்லாருக்குமே சாபம் தான் கொடுத்திருக்கிறார் துர்வாச முனிவர். அவரை திருப்திப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். குந்தி மகாராணிக்கு என்ன வரம் கொடுத்தார்னா, எந்த தேவனை வேண்டுமென்றாலும் மனதில் நினைத்து அந்த தேவர்கள் வழியாக குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு வரத்தை குந்தி மகாராணிக்கு பகவான் துர்வாச முனிவர் கொடுத்திருக்கிறார். அப்படித்தான் குந்தி மகாராணி சூரியனை மனதுல நினைச்ச உடனே கர்ணன் குழந்தையாக பிறந்தது. இப்படி புத்திரபாக்கியம்.
ரெண்டாவது வரம் கொடுத்தது வந்து ராதாராணிக்கு. ஒரு முறை துர்வாச முனிவர் வந்து விருந்தாவனத்திற்கு விரஜபூமி விருந்தாவனத்திற்கு வந்த பொழுது அப்ப ராதாராணிக்கு 3 வயது. அந்த 3 வயசுலேயே அவ்வளவு சிறப்பாக சமையல் செய்வார்களாம். அதாவது பெண் குழந்தைகளுக்கு சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, வேதங்கள் சொல்லிக் கொடுப்பது, சமையல் சொல்லிக் கொடுப்பது, வீணை போன்ற மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து புகழ் சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திருக்கீங்களா? சரஸ்வதி எல்லாம் வந்து எப்பவுமே வீணை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 3 வயசுலயே வந்து ராதாராணி அவ்வளவு சிறப்பாக சமையல் செய்வாங்களாம். ஒரு முறை துர்வாச முனிவர் வர்றாரு. இந்த சின்ன குழந்தை வந்து சமையல் செய்து விளையாடி கொண்டிருக்கிறது. துர்வாச முனிவர் கேட்கிறாரு, எனக்கு தரமாட்டியா? ராதாராணி சிரித்து கொண்டே சொல்லுகிறாங்க, இது கிருஷ்ணருக்கு கொடுப்பேன், அப்புறம்தான் உங்களுக்கு கொடுப்பேன். ஐயோ, ஊருக்குள்ள துர்வாச முனிவர் வந்து விட்டாரே என்று பெரியோர்கள் எல்லாம் பயந்திருக்கிறாங்க. ஏன்னா அவர் பக்கத்திலேயே போக முடியாது. அவருக்கு சந்தோஷம் வந்தாலும் சாபம் கொடுத்துருவார், கோபம் வந்தாலும் சாபம் கொடுத்துருவார். ரொம்ப கஷ்டமான மனிதர். முனிவர்கள்ல 1-2 பேர் இப்படி இருக்கிறாங்க. துர்வாச முனிவர், விஸ்வாமித்ர முனிவர், கொஞ்சம்னா கோபம் வந்துடும். அவங்க வந்து மற்றவர்களை சோதனை செய்வதற்காகவே இருக்கிறார்கள். நம்ம உறவினர்கள் வீட்டுக்குள்ள கூட 1-2 துர்வாசா இருப்பாங்க. ரொம்ப கஷ்டம் அவங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு. அவங்கள சிரிக்க வைக்கவே முடியாது. உடனே பெரியவர்களெல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள். துர்வாச முனிவர் வந்து விட்டாரே, இந்த 3 வயது குழந்தை என்ன செய்ய போகுது? அப்ப துர்வாச முனிவர் சொல்றார் ராதாராணி கிட்ட, எனக்கு பசிக்குது, எனக்கும் நீ சமையல் செஞ்சுதா. உடனே பெரியவர்கள் எல்லாம் வந்து ராதாராணியிடம், நீ வந்து ஒன்னும் செய்யாத, நாங்க பாத்துக்கிறோம், ஏன்னா இவர் துர்வாச முனிவர், நீ ஏதாவது தவறை செய்து விட்டால் உனக்கு சாபம் தந்து விடுவார். ஆனா ராதாராணி சொல்றாங்க, நான் பாத்துக்கிறேன். அந்த 3 வயதில் அப்படி ஒரு சமையல் செய்து பகவானுக்கு படைத்து விட்டு அதை வந்து துர்வாச முனிவருக்கு கொடுக்கிறார். ராதிகா என்று அந்த குழந்தைக்கு பேர். அந்த ராதா என்ற பேர் ஆராதனா என்ற வார்த்தையிலிருந்து தான் வருகிறது. ஆராதனா அப்படின்னா என்ன செய்யறது?
வணங்குபவர்கள், தொண்டு செய்பவர்கள், சேவை செய்பவர்கள், பகவானை பிரார்த்தனை செய்பவர்கள் என்று பொருள். ஆராதனா. கா என்றால் தலை சிறந்தவர் என்று அர்த்தம். ராதிகா என்றால் ஆராதனை செய்பவர்களில் தலை சிறந்தவர், பகவானுடைய பக்தர்களில் உயர்ந்தவர் என்று பொருள். அதுதான் ராதிகா. கோபிகா என்றால் கோபியர்களில் தலை சிறந்தவள் என்று பொருள். சேவிகா என்றால் சேவை செய்பவர்களில் தலை சிறந்தவர் என்று அர்த்தம். அப்போ அவ்வளவு சிறப்பாக சேவை செய்யக்கூடிய ராதாராணி அந்த சமையலை செஞ்ச உடனே கண்ணால பார்க்கிறவங்களுக்கெல்லாம் வயிறு நிறைந்து விடுகிறதாம். சாப்பிடவே வேண்டாம். நம்ம கூட சில நேரத்துல சொல்லுவோம், பார்த்தே வயிறு நிறைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அந்த அந்த சமையல் பதார்த்தங்களின் நறுமணம், அந்த மணத்தை சுவாசம் செய்த உடனே வயிறு நிறைஞ்சிருச்சான், சாப்பிடவே வேண்டாம். ஏன்னா அவ்வளவு சிறப்பான சமையல். அந்த காலத்துல எல்லாம் அப்படி சமையல் செஞ்சாங்கன்னா, எனக்கு இப்பவும் சிறு பிள்ளை வயதுகள் ஞாபகம் வருகிறது. பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது அந்த கேட்டுக்கிட்டேயே அந்த சமையலோட மணம் வரும். நல்லா பருப்பு சாதம் ஏதாவது எல்லாம் செஞ்சாங்கன்னா நல்லா அந்த அந்த ஸ்மெல் வந்து கேட்டுக்கிட்டேயே வரும். அப்படியெல்லாம் ஒரு காலகட்டம் இருந்தது. இப்ப பருப்பை எடுத்து மூக்குக்குள்ள வச்சாலும் ஸ்மெல்லு கிடையாது, மணமும் கிடையாது, குணமும் கிடையாது. கலிகாலம். ஏன்னா எல்லாமே கலப்படமாக மாறிவிட்டது. ராதாராணி வந்து அவ்வளவு சிறப்பாக சமையல் செய்து துர்வாசாவே மயங்கி விட்டார். அதிசயம், இந்த சிறு பிள்ளை எவ்வளவு அழகாக சமையல் செய்திருக்கிறது. மனம் நெகிழ்ந்து போன துர்வாச முனிவர் என்ன செய்யறார்னா, 2 வரங்களை கொடுக்கிறார் ராதாராணிக்கு. ஒரு வரம் என்னவென்றால், ஒரு முறை சமையல் செய்த பதார்த்தத்தை நீ மறுமுறை செய்ய மாட்டாய். ஒரே ஒரு தடவை தான், ஒரு பொருள் ஒரு தடவை தான் சமையல். நம்மெல்லாம் செய்யற மாதிரி அதே சாம்பார் அதே குழம்பு வருஷக்கணக்கா ஒண்ணுதான். இதுல சில வீட்டுல என்னன்னா அதையவே சூடாக்கி சூடாக்கி வேற கொடுத்துருவாங்க. ஆனா ராதாராணி வந்து ஒரு முறை சமையல் செய்தால் மறுபடியும் மறுமுறை அப்படி ஒரு சமையல் கிடையாது, அந்த பொருள் கிடையாது. இரண்டாவது வரம் என்னவென்றால், எப்பொழுது சமைத்தாலும் அது முதல் நாளை விட ருசியாக இருக்கும். முதல் நாள் சமைச்சதை விட ருசியா இருக்கும். அப்படின்னா அதனுடைய சுவை அதிகமாயிக்கொண்டே இருக்கும். நாள் ஒரு ஒரு நாளும் அது சுவை அதிகமாயிக்கொண்டே இருக்கும். 3 வயதில் அப்படி ஒரு வரம்.
பக்தி என்றால் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும், அதுதான் பக்தி. எந்த அளவுக்கு தன்னலம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் சேவை செய்யறோமோ அதுதான் பக்தி. அப்படி செஞ்சுக்கிட்டு ராதாராணி என்ன செய்யறாங்க, ஒரு வைசாக மாசத்துல, வெயில் காலம், தமிழ்நாட்டிலலாம் நல்ல வெயிலா இருக்கும். ஆனா இங்க கேரளால 2 நாளா மழையோ மழை பெய்யுது. அப்போ இந்த வெயில் காலத்துல ராதாராணியும் தோழிகளும் கோபிகைகள் எல்லாம் சேர்ந்து அவ்வளவு சுவையான சமையலை செஞ்சுக்கிட்டு கிருஷ்ணருக்கு கொடுக்கணும். அதாவது அன்பா இருக்கிறவங்களுக்கு நிறைய சமையல் செய்து கொடுக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும் என்று விருப்பப்படுவார்கள். சாப்பிட கொடுக்கறதுலயே வச்சு இவங்களுக்கு நம்ம மேல எவ்வளவு அன்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப இனிமையா பரிமாறி சுவையான வார்த்தைகளை பேசி மனதுக்கு இதமான மாதிரி பேசினாலே அவங்களுக்கு நம்ம கிட்ட ரொம்ப அன்பு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். தோசை மாவு ஃப்ரிட்ஜில் இருக்குது, வேணும்னா 2 சுட்டுட்டு சாப்பிட்டுட்டு போ அப்படின்னா அவ்வளவுதான் அன்பு என்று பொருள். அதை பரிமாறும் போது சட்டியை எடுத்து டப்பால போட்டு அந்த ஸ்பூனை எடுத்து இதுல இடிச்சு ரொம்ப சத்தம் செய்து பரிமாறுகிறாங்கன்னா அவங்க வேண்டாம் வேண்டாம் என்று வெறுத்து பரிமாறுகிறார்கள் என்று பொருள். பரிமாறுறதுலயே வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்மளை வர சொல்றாங்களா வர வேண்டாம் என்று சொல்லுகிறார்களா என்று. ராதாராணிக்கு கிருஷ்ணருக்கு அப்படி சமைத்து கொடுக்க வேண்டும், இப்படி கொடுக்க வேண்டும், அந்த சுவையில கொடுக்கணும், இது கொடுக்கணும், பாலினால் செய்யப்பட்ட பொருட்களை கொடுக்க வேண்டும் என்று கனவு, ஆசை. அவ்வளவு சிறப்பா சமையலை செஞ்சு அந்த பதார்த்தங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கோபியர்களை அழைத்து கொண்டு யமுனையை கடந்து அந்த பக்கம் போகணும். ராதாராணிக்கு கிருஷ்ண பகவானை சென்று பார்க்க வேண்டும் என்றார். ஆனா போன போது எதிர்பாராவிதமாக திடீரென்று என்ன ஆச்சு, மேகமே இருட்டிருச்சு. பயங்கரமான மழை பெய்ய போகிறது. வெயில் காலத்தில் எப்படி திடீரென்று மேகம் இருட்டும்? எல்லாம் நல்லா இவ்வளவு வெளிச்சமா இருந்தது, சூரியனின் வெப்பம் தாங்க முடியாமல் இருந்தது. ஆனா திடீர்னு மேகங்கள் எல்லாம் இருண்டு ரொம்ப பெரிய மழை, கனத்த மழை பெய்ய போகும் அறிகுறிகள் வந்து விட்டது. கோபியர்கள் எல்லாம் பயந்து விடுகிறார்கள், இப்ப எப்படி நம்ம போறது?
யமுனையின் கரைக்கு போனா அங்க என்ன விசேஷம்னா, யமுனை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. என்றைக்கும் இல்லாத மாதிரி அன்னைக்கு யமுனை வந்து வெள்ளப்பெருக்குல ஓடுது. கோபியர்கள் பயந்து விடுகிறார்கள். எப்படி இப்ப வந்து ஆற்றை கடந்து அந்த பக்கம் போறது, எப்படி கிருஷ்ணருக்கு இதை பரிமாறுவது? அப்ப பார்த்தா அந்த யமுனையின் கரையில தள்ளாத வயதுல ஒரு படகோட்டி, எந்திரிச்சு நிக்க கூட முடியல, அவ்வளவு வயசான படகோட்டி, இருமலும் இதுமா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். கோபியர்கள் யோசிக்கிறாங்க, சரி இவர்கிட்ட போய் உதவி கேட்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏமா என்னை வந்து கொலை செய்யறதுக்காக நீங்க ஆசைப்படுறீங்களா, நான் சாகணும்னு விரும்புறீங்களா? பாருங்க, எந்த நேரத்துல வேணாலும் பயங்கரமான மழை பெய்ய போகிறது. யமுனையை பாருங்கள், கொந்தளித்து ஓடுகிறது. இப்ப எப்படி படகு ஓட்டுறது? அது கூட பரவாயில்ல, நான் சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு, என்னால எந்திரிக்க அசைய கூட முடியாது. உடனே கோபியர்கள் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். நம்ம கிட்டதான் இவ்வளவு உணவுப் பொருட்கள் இருக்கே, அதுல எதையாவது இந்த படகோட்டிக்கு கொடுத்து சாப்பிட சொல்லி நம்மளை இந்த கரையிலிருந்து அந்த கரையில கொண்டு போய் விட்டா மனதார கிருஷ்ணரை பார்த்து சேவை செய்து விடலாம் என்று கோபியர்கள் ஆசைப்படுகிறார். ஆனா ராதாராணிக்கு அந்த திட்டம் பிடிக்கவே இல்லை. ஏன்? இது பூரா கிருஷ்ணருக்காக சமைத்தது, இதிலிருந்து எடுத்து எப்படி படகோட்டிக்கு கொடுக்கிறது? கோபியர்கள் சொல்றாங்க, வேற வழியே கிடையாது, நம்ம கொடுத்துதான் ஆகணும், எதையாவது சாப்பிட்டாதான் இந்த மனுஷன் படகு ஓட்டுவார். சரி, எல்லாமே அவ்வளவு சுவையான பதார்த்தங்கள். அதுல ராதாராணி என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியா பிடிச்சது, எல்லாமே ரொம்ப பிடிச்சது, அதுல கொஞ்சம் கம்மியா பிடிச்ச ஒரு பானை எடுத்து படகோட்டிக்கு கொடுத்துட்டு, சாப்பிடு போ, தின்னு தொலை, வந்து படகை ஓட்டு என்று திட்டிக் கொண்டு கொடுக்கிறார்கள். ஏன்னா இது பூரா கிருஷ்ணருக்காக செய்தது, இனியொருத்தருக்கு கொடுப்பதற்கு அவங்களுக்கு மனமே இல்லை. படகோட்டி சாப்பிட்டாரு. இப்படி ஒரு பொருளை தன் வாழ்க்கையில சாப்பிட்டதே கிடையாது. அந்த பாலில் செய்யப்பட்ட அந்த இனிப்பு பலகாரம் எல்லாம் நாக்குல வச்சா அப்படியே கரைஞ்சு போற மாதிரி கரைஞ்சு போகிறது. கிருஷ்ணருக்கு நவநீத சோரன் என்ற பெயர், வெண்ணெய் திருடன் என்று பெயர். நான் கூட நிறைய நாள் யோசிச்சிருக்கிறேன், இந்த வெண்ணெயில என்ன இருக்கு அதை போய் திருடுறாரு. ஐஸ்கிரீம்னா கொஞ்சமாவது டேஸ்ட் இருக்கும், குலாப் ஜாமுன் ரசகுல்லானா அதுல ஒரு டேஸ்ட் இருக்கும், இந்த வெண்ணெய போய் திருடுறாரே அது மாவு மாதிரி இருக்கும், அதை போய் இவ்வளவு பிரியப்பட்டு திருடுகிறாரே.
ஒரு முறை விருந்தாவனத்திற்கு போன பொழுது ராதாரமணர் கோயில்ல வெண்ணைய நெய்வேத்தியம் பண்ணி கொடுத்தாங்க. அப்பதான் புரிஞ்சது, நம்ம வாழ்க்கையில வெண்ணையே சாப்பிட்டது கிடையாது. நம்ம ஊர்ல சாப்பிட்றதெல்லாம் வெண்ணையே கிடையாது, சும்மா வே மட்டும்தான், எல்லாம் கலப்படம். ஆனா விருந்தாவனத்துல ராதாரமணர் கோயில்ல கொடுத்த வெண்ணெயில அதுக்கு மேல அப்படியே அழகா கொஞ்சம் இனிப்பை தூவி விட்டு ஐஸ்கிரீம் தோத்து போயிரும். அப்புறம்தான் புரிஞ்சது, கிருஷ்ணர் சும்மா இதை திருட போகல, அவ்வளவு டேஸ்டா இருக்கே அப்படின்னு. ஸோ இந்த தோழிகள் கோபிகைகள்லாம் அவ்வளவு சிறப்பான பதார்த்தங்களை செய்து அதையில கொஞ்சம் எடுத்து ஒரே ஒரு பானை எடுத்து படகோட்டியிடம் கொடுக்கிறார்கள். படகோட்டி சாப்பிட்டாரு, இப்படி ஒன்ன வாழ்க்கையில சாப்பிட்டதே கிடையாது. அலறி கத்த ஆரம்பிச்சு விட்டாரு. இது பெரிய தவறாக போய்விட்டது, இதுக்கு நான் சாப்பிடாமையே இருந்திருக்கலாம். இவ்வளவு சுவையான பொருளை சாப்பிட்டதுனால என்னுடைய பசி 1000 மடங்கு அதிகரித்து விட்டது. இதை நான் சாப்பிடாம இருந்தாலே பேசாம இருந்திருப்பேன். இப்ப சாப்பிட போய் என்னோட பசி 1000 மடங்கு அதிகமாயிடுச்சு, அதனால முடியாது, எனக்கு கொஞ்சம் கூட தாங்க. ராதாராணிக்கு வந்தது பார் கோபம். ஒரு பானையை கொடுத்தா இப்ப கோபிகைகள் சொல்றாங்க, வேற வழி இல்லம்மா, ஏதாவது ஒரு 2-3 இதுல கொஞ்சம் பிடிக்காத 2-3 கொடுத்துருவோம் சரின்னு சொல்லி கொஞ்சம் பானைகளை கூட கொடுக்குறாங்க. இந்த படகோட்டி வாழ்க்கையிலேயே உணவை பார்க்காதது போல அப்படியே எடுத்து முழுங்குறார், தின்னு தின்னு முழுங்குறார். கோபியர்கள் நினைக்கிறாங்க, இந்த படகோட்டி கிழவன் வயிற்றுக்குள்ள பூதம் ஏதாவது இருக்கா, இப்படி சாப்பிடுறான். மறுபடியும் படகை கொஞ்ச தூரம் ஓட்டிக்கிட்டு போயிட்டு பாதியில வந்த உடனே, ஐயோ என்னால பசி தாங்க முடியல, கொஞ்சம் கூட தாங்க. கோபியர்களுக்கு கடுமையான சினம். என்ன பண்றது, நடு ஆத்துல வந்தாச்சு, இப்ப இந்த பக்கமும் போக முடியாது அந்த பக்கமும் போக முடியாது. ராதாராணி என்ன செய்கிறார்கள், பாலால் செய்யப்பட்ட சில சிறப்பான மிக உயர்ந்த பதார்த்தங்களை மட்டும் மாற்றி வைத்து விட்டு பாக்கிய பூரா அந்த படகோட்டிக்கு கொடுத்து தின்னு தொலை என்று சாபம் கொடுக்கிறார். அந்த படகோட்டி அதையும் பூரா சாப்பிட்டு விட்டு கொஞ்ச தூரம் படகை ஓட்டி விட்டு தன்னுடைய அந்த கையில் இருக்கும் துடுப்பை எல்லாம் வச்சுட்டு, என்னால ஒரு அடி கூட முன்னாடி போக முடியாது, அந்த மீதம் வைத்திருக்கும் உணவுப் பொருட்களை கூட கொடுங்க, அதை கூட நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ராதாராணிக்கு வந்தது கோபம். அந்த படகோட்டியின் கையிலிருந்து துடுப்பை பிடித்து வாங்கி ஒரே அடி படகோட்டி. அந்த அடி, அந்த வயதானவருக்கு அப்படி ஒரு அடி அடி கொடுத்த உடனே என்னாச்சு, ஒட்டுத்தாடி ஒட்டு மீசையெல்லாம் கீழே கழண்டு விழுந்துருச்சு. அப்பதான் கோபியர்கள் கண்டுபிடிக்கிறார்கள், தங்கள் மனதுக்கு பிரியமான, தங்கள் மனதை கவர்ந்த, யாருக்காக இவ்வளவு ஆசைப்பட்டு இதெல்லாம் சமைத்து கொண்டு போகிறோமோ அந்த ஈரேழு 14 உலகங்கள் அண்ட சராசரம் அசைவதும் அசையாததும் 33 கோடி தேவர்களையும் கட்டுப்படுத்தும் பகவானே அந்த படகில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். கோபம் வந்தது கோபியர்களுக்கு. என்ன செஞ்சாங்க, அப்படியே தூக்கி அவரை யமுனையில வீசிட்டாங்க. பாருங்க, இவங்களும் பக்தர்கள் தான். கிருஷ்ணரை தூக்கி யமுனையில் வீசி விட்டார்கள். அப்படி ஒரு லீலை நடந்தது. அதுவும் இந்த வைசாக மாசத்தில் தான் நடந்தது. அதனால வட இந்தியால பிருந்தாவனத்துல, மாயப்பூர்ல, இஸ்கான் ஆலயங்கள் எல்லாம் இந்த மாசம் என்ன செய்வார்கள் என்றால், பகவானுடைய விக்கிரகத்தை படகில் கொண்டு போய் புனித தீர்த்தங்களில் வந்து படகோட்டி ஆனந்தமாக சேவை செய்வார்கள். இதெல்லாமே இந்த வைசாக மாசத்துல நடந்தது. நிறைய நரசிம்ம பகவானின் அவதாரம், அட்சய திருதியை, பகவானுக்கு வந்து சந்தனத்தினால இது பண்ணுவாங்க காப்பு. ஸ்ரீரங்கம் தென்னிந்திய ஆலயங்கள் எல்லாம், ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தைல அபிஷேகம் நடக்கும். அவருடைய உடல் குளுமையாக வைத்துக் கொள்வதற்காக தைலத்தால் அபிஷேகம். வட இந்தியால எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலுக்குள்ள விசிறியை கட்டிவிட்டு 24 மணி நேரம் வெளியிலிருந்து இந்த விசிறியை ஆட்டிக்கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட சேவை செய்ய மிக சிறந்த மாதம். எல்லாருக்கும் வைசாக மாத நல்வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா.